திரு உருவ படத்தை வைக்க வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வழக்கறிஞர் சங்கம் ஓய மாட்டோம். மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம். பாபா சாஹிப் அம்பேத்கரின் திரு உருவ படத்தை இருந்த இடத்தில் வைக்க வேண்டும், நீதித்துறையை வைக்க வேண்டும், எடுத்த நீங்களே வைக்க வேண்டும். வருந்துகிறோம், வருந்துகிறோம். மிகப்பெரிய சங்கமான கும்மிடிப்பூண்டி சங்கம் தானே, எல்லாமே செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அம்பேத்கரின் படத்தை எடுக்கும் முன்னே தகவல் சொல்லாது நீதிமன்றத்தை கண்டி வருந்துகிறோம், வருந்துகிறோம், வருந்துகிறோம். கும்மிடிப்பூண்டியில் நீதிமன்றம் கொண்டு வருவதற்காக 2013 இந்த நீதிமன்ற சங்கங்களை துவக்கி பல கட்ட போராட்டங்கள் நடத்தி 2019 இந்த நீதிமன்றத்தை நாங்கள் தொடங்கினோம். நீதிமன்றத்தை தொடங்கிய முதல் சங்க தலைவராக நான் இந்த சங்கத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தேசிய தலைவர்கள் குறிப்பாக டாக்டர் அம்பேத்கருடைய படமும் சில மூத்த வழக்கறிஞர் படங்களும் வைப்பதற்காக நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த தீர்மானத்தின்படி நாங்கள் நீதி அறையினுடைய நீதிமன்ற அறையிலே பாபா சாஹிப் அம்பேத்கருடைய திருவுருவப் படத்தை வைத்திருந்தோம். இடையிலே போன ஏப்ரல் 14ஆம் தேதி அவருடைய படத்தை மிக பெரிதாக்கி வெளியே வைத்து பொதுமக்கள் அஞ்சலி முடித்து நாங்கள் நீதிமன்றத்தில் அவருடைய பெரிய திருவுருவப் படத்தை மாற்றினோம் சங்க சார்பாக. இதில் யாரோ ஒருவர் எங்கள் சங்கத்தின் பேரை சொல்லி ஒரு மொட்டை கடிதாசை எழுதியது முன்னிட்டு போன ஜூலை மாதம் உயர்நீதிமன்றத்திலிருந்து நம்ம நீதிபதிக்கு ஒரு தாக்கீது வந்து அந்த படத்தை எடுக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. அதை அறிந்த நாங்கள் 2019க்கு போட்ட தீர்மானத்தையும் போட்டு வைத்த விதத்தையும் நம்முடைய நீதிமன்றத்துடைய பெஞ்சுடைய உத்தரவுக்கு முன்பாக நாங்கள் வைத்திருக்கோம் என்பதை மாவட்ட நீதிபதிக்கும் நம்முடைய மாவட்ட நீதிமன்ற பொறுப்பு நீதியரசரையும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் உயர்நீதிமன்ற பதிவாளரையும் வழக்கு நீதிமன்றத்தை கண்காணிக்கிற பதிவாளரையும் சந்தித்து எங்களுடைய மகஜரை எங்களுடைய ரெப்ரசன்டேஷனை டைப் பண்ணி விவரமா தீர்மானத்தோடு ஒப்படைச்சோம். அன்னைக்கு இருந்த மேல் அதிகாரிகள் எல்லாம், நீதிமன்ற அதிகாரிகள் எல்லாம், நீங்கள் முறையாக வைத்திருக்கிறீர்கள், ஏதோ ஒரு பொய் புகாரின் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இனி இருக்காது என்று அவர்கள் உறுதியளித்ததின் பேரில் அவர்கள் அனைத்து ஆர்ஓசின் மீது நாங்கள் எந்த விதமான மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் திடீர்துப்பம் என்று போன்ற வெள்ளிக்கிழமை இரவு இந்த நீதிமன்றத்துடைய அதிகாரிகள் உயிரினும் மேலான அரசியலமைப்பு சட்டம் தந்த, மக்களுக்கு அரசியலமைப்பு உரிமையை தந்த பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை அவருடைய திருவுருவப் படத்தை எடுத்ததை நேற்று காலை நாங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் கூடுகிற போது அவர் படம் இல்லை என்பதை காண்கிற பொழுது நாங்கள் எல்லாம் வருத்தப்பட்டு இரத்த கண்ணீர் வடித்தோம். ஏன் பாபா சாஹிப் அம்பேத்கர் உங்களுக்கு பிடிக்கவில்லை? தேசிய தலைவர், ஒரு சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர், அடிப்படை உரிமை கொடுத்த ஒரு தலைவர், ஏன் அவருடைய படத்தை எடுக்க வேண்டும் என்பதை எங்களுக்கெல்லாம் சொல்லாமல், குறிப்பாக 2019 இந்த நீதிமன்றத்தில் தொடங்குவதற்கு இந்த சங்கம் பல்வேறுபட்ட உதவிகளையும் உழைப்புகளையும் கொடுத்து நாங்கள் கொண்டு வந்த இந்த நீதிமன்றத்தில் எங்களுக்கு ஒரு தகவல் கூட சொல்லாமல் இந்த சங்கத்துடைய தலைவர், உறுப்பினர், செயலாளர், பொருளாளர் எங்களுக்கு யாருக்கும் தகவல் சொல்லாமல் திடுதிடுப்பென்று வெள்ளிக்கிழமை இரவு அதை எடுத்தது மிகப்பெரிய அதிர்ச்சி எங்களுக்கு மாத்திரமல்லாமல் சட்டத்துக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. இதை கேள்விப்பட்டு நேற்று 4 மணிக்கு நாங்கள் எங்கள் பொதுக்குழுவை கூட்டி இன்று முதல் முதலாக ஒரு புள்ளியார் சுழியாக இன்று ஒரு நாள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். எங்களை பல சங்கங்கள் இது விஷயமாக தொடர் போராட்டத்துக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்று மாலைக்குள் 4 மணிக்கு நாங்கள் மீண்டும் பொதுக்குழு கூட்டியிருக்கிறோம். இதுக்குள்ள எடுத்த படத்தை நீதித்துறையை வைக்காவிட்டால் எங்களுடைய பணி 4 மணிக்கு மீண்டும் நாங்கள் பேசி, எங்களுடைய கூட்டமைப்பு இருக்கிறது, தமிழ்நாடு அளவிலே எங்களுக்கு சங்கங்கள் இருக்கிறது, அவருடைய ஆலோசனைகளை எல்லாம் பெற்று அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் சம்பத், வழக்கறிஞர் சங்க தலைவர், கும்மிடிப்பூண்டி எம் சம்பத்.